இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுது, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். அதாவது இந்த வசனம் சொல்லுது, தேவனுடைய நாமத்தினாலே நாங்கள் எதை கேட்டாலும் அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆகையால நாங்கள் தேவனுடைய நாமத்தினாலே எதையாகிலும் கேட்கிறோமாக இருந்தால் அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம். இந்த வசனம் சொல்லுது, என் நாமத்தினாலே நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். கேட்கும் போது மாத்திரம்தான் பெற்றுக்கொள்ள முடியும். எங்களுக்கு என்ன தேவை, எங்களுடைய விருப்பங்கள் என்னவென்று தேவனுக்கு தெரியும். ஆனாலும் நாங்கள் கேட்கும் பொழுது அதை நிறைவாக பெற்றுக்கொள்ளுகிறோம். அதாவது நாங்கள் பர்த்திமேயுனுடைய சம்பவத்தை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், பர்த்திமேயுவுக்கு பார்வை தெரிய வேண்டும் என்று சொல்லி தேவனுக்கு தெரியும். ஆனாலும் அந்த இடத்துல பர்த்திமேயு தேவனை கூப்பிடும் பொழுது தேவன் பர்த்திமேயுவை அழைத்து உனக்கு என்ன வேணும் என்று சொல்லி கேட்க சொல்லி சொல்லுகிறார். அப்பொழுது பர்த்திமேயு எனக்கு பார்வை தெரிய வேண்டும் என்று கேட்டதன் பிற்பாடு தேவன் அதை அப்படியாய் செய்கிறார். உண்மையில் பர்த்திமேயுவுக்கு பார்வை தேவை என்பது தேவனுக்கு தெரியும். ஆனாலும் பர்த்திமேயு கேட்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல தேவன் விரும்புகிறார். ஆகையால எங்களுக்கும் என்ன தேவை, எங்களுக்கும் என்ன விருப்பம் என்று சொல்லி தேவனுக்கு தெரியும். ஆனாலும் நாங்கள் கேட்கும் பொழுது எங்களுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி அதை பெற்றுக்கொள்வோம். Have a hopeful day.